ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பெங்களூரில் நடந்த சம்பவத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. சரி நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்து மேட்ரிமோனி மூலமாக வந்து மாப்பிள்ளை தேடியிருக்காங்க. அப்போ தான் பசவராஜ் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா இது கிடச்சிருக்காரு. சரி சொல்லி நல்ல பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணி சந்தோஷமாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்தது. கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குணங்கள்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு. நீ அழகா இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, கண்ணு சரியில்லை, கை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காரு, தொந்தரவு பண்ணியிருக்காரு. ஏன்னா வயசு ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணு வந்து திருமணம் பண்ணும்போது ரொம்ப அழகாக தான் இருப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா தெ வயசு ஏக ஆக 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 அதுவும் ஒரு குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா அவள் உடம்புல வந்து மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்ப ஏற்படும். ஒல்லியாக இருந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள்லேயே திருமணம் ஆனதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பார்த்தீங்கன்னா உடம்புல ஃபுல்லாகவே மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு நோய் நொடி வரலாம், அப்புறம் வந்து உடம்பு வந்து குண்டாகும், இப்படி நிறைய வந்து இருக்கும். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்கள வந்து திட்டியிருக்காங்க. அப்போ வந்து பயங்கரமாக அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. இப்படி வந்து இவர் செய்கிறாரே, படாப்படுத்துகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தன்னோட குழந்தைக்கு ஒரு அம்மா வேணும் அவர் நினைக்க நாளாக ஆக அவர் துன்பத்தில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படி <clears throat> பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களும் வந்து <clears throat> எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க உறவுகளை. திடீர்னு ஒரு நாளில் தூங்கிட்டு இருக்கும்போது தொடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஊசி போட்ட மாதிரி இருந்துச்சு, அப்புறம் வந்து ஏதோ ஊசி போட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போச்சுன்னா அவங்க உடல்நிலை வந்து குன்ற ஆரம்பிச்சு ரொம்ப உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சது, ஏதோ ஒன்று நம்ம நினச்சோமே சரிதான் சொல்லிட்டு அவர் வந்து அழகாகவே இல்லை, <clears throat> நமக்கு வந்து மேட்சாகவே இல்லை. இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் போது நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடியெல்லாம் கொட்டியிருக்கு. ஆனால் அதை பற்றி அவர் நினைக்கல. ஒரு ஆண் என்ன நினைக்கிறான்னா தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தன் பொண்டாட்டி வந்து அழகாக இருக்கணும், அழகாக இருக்கிறதுக்கு வந்து அவளை டான்ஸ் ஆடவா விட போகிறீங்க, அவளை என்ன அவள் மாட்டும் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, அவள் மாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு எதுக்காக அழகு, அழகுங்கிறது வந்து மனசில் தான் இருக்குது. அவள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு நடிக்க ஏதாவது ஒரு தொழில் வந்து இருந்துச்சுன்னா வந்து பரவாயில்ல சொல்லலாம். அவள் மாட்டும் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எதுக்காக அழகு? அழகு கல்யாணம் ஆகும்போது எல்லோரும் அழகாக தான் இருப்பாங்க. போக போக வந்து அழகு கொஞ்சம் கொஞ்சமாக வயசு ஆக ஆக வந்து ஆயிரும். அப்போ தான் வந்து தெரியும், ஐயோ அழகுக்காக கல்யாணம் பண்ணவங்க கண்டிப்பாக வயசாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஏன்னா அழகுக்காக கல்யாணம் பண்ண வந்து வந்து மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்புறம் பெண்கள் வந்து உடல்நிலை வந்து மாறிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த அழகு அப்படிங்கிறதே சுத்தமாக காணாமல் போயிடும். இவங்களா அவங்க அப்படிங்கிற ஒல்லியாளவங்களா அப்படி வந்து மாறிடுவாங்க, எவ்வளோ பேர் மாறிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து மாறும்போது தான் உங்களுக்கு தெரியும். நான் அழகு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம் பண்ணால் நிலைக்கவே நிலைக்காது. அழகு அப்படின்னு இருக்கணும்னா இருபத்தி நாலு அவங்க மேக்கப் பண்ணிக்கணும், அதுக்கு அவ்வளோ செலவாகணும், பியூட்டி பார்லரில் போய் அவங்க செலவு பண்ணணும், மேக்கப் அவங்க ஃபுல்லாக க அவங்க வந்து டெய்லி வந்து எல்லாம் வாங்கணும். அப்படி வாங்கி அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அழகாக இருக்க மாதிரி காட்டும். சரி வெளியில் போனாங்க அதெல்லாம் போடலாம் பரவாயில்ல, இருபத்தி நாலு போ அழகாக இருக்கணும்னா அதெல்லாம் வந்து போடணும், அதுக்கு வந்து நிறைய செலவாகும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து இப்படி ஊசி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது கணவர் வந்து தன்னை தனக்கு ஏதோ வந்து இது ஊசி போட்டிருக்காரு, தவறான ஊசி போட்டிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லைன்னொடனே தன்னோட உறவுக்காரன்ட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஏதோ எனக்கு அந்த ஊசி போட்ட மாதிரி இந்த நான் தூங்கும்போது இவர் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒம்பது மாதம் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. என்னோட உடல்நிலை சரியில்லாமல். அதுக்கப்புறம் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உறவுக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் நாடகம் ஆடியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கேட்டதில் ஒத்துக்கிட்டார். ஆமாம், நான் தான் வந்து அவங்க ஊசி போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு. தன்னோட மனைவி அழகாக இல்லை அப்படிங்கிறதுக்காக நல்லா இருந்தவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்லா இருக்கும்போது அவங்கள வாழ விடாமல் பாடாப்படுத்தி கடைசியாக ஊசி போட்டு கடைசியாக கொன்னே போட்டார். இப்போ அவங்க இறந்தே போயிட்டாங்க. இப்போ அந்த பையனுக்கு வந்து அம்மா இல்லை. எவ்வளோ பெரிய தவறான ஒரு காரியம் வந்து அவர் பண்ணியிருக்காரு. இதுக்காக இப்போ வந்து அவர் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். நல்லா இருந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> ஏதாவது விஷயம் இருந்தால் பரவாயில்ல, அழகாக இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு இப்போ காரணத்துக்காக அவர் வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி பாவம் அவங்க வந்து இப்போ எல்லாமே இந்த இந்த பிள்ளைக்கு வந்து அம்மா எல்லாமே வந்து ஆக்கிட்டாங்க. அழகு அப்படிங்கிறது என்றைக்கும் மனசில் தான் இருக்குது. மனசை வந்து விரும்பணும் அப்படின்னா அது வந்து கடைசி வரையும் நிலைக்கும். கடைசி வரையும் இந்த மனசு வந்து அதே நல்ல குணமாக. அழகு அப்படின்னா அது கண்டிப்பாக மிஞ்சி போனால் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதுக்குள்ளே அதுக்கு பின்னால் வந்து கண்டிப்பாக காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அழகுக்காக கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப வருஷம் கண்டிப்பாக நிலைக்கவே நிலைக்காது. ஏன்னா அழகு கண்டிப்பாக வந்து காணாமல் போயிடும். இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து பொண்டாட்டி எப்போவும் அழகாக இருக்கணும்னா மாதத்தில் வந்து பார்த்தா எக்கச்சக்கம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மனசழகு தான் என்றைக்கும் லாஸ்ட்டு வரையும் ந நிலச்சி நிற்கும். உடம்பழகு வந்து என்றைக்குமே இருக்காது. கடைசியில் தன்னை இப்போ அவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்கள்லாம் தான் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க. எனக்கு வந்து மனசே வந்து கஷ்டமாக இருக்குது. டெய்லி நம்ம ஒரு ஆயிரம் நியூஸை பார்க்குறோம். விதவிதமாக வந்து இப்படி எப்படி தான் அப்படி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.